மதுரையை கொண்டாடிய ஓவியர்கள் என்கிற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படையில் நான் ஓவியன் இல்லை, ஆனால் ஓவியங்களை ரசிக்கக்கூடிய ஒருவன். நான் மதுரைக்கு இடம்பெயர்ந்து வந்து மதுரையில் என்னுடைய பள்ளி படிப்பை முடிக்கும் வரை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வீடு இருக்கும். என்னுடைய பழங்கானத்தில் நான் படித்த பள்ளியிலிருந்து திருநகர் வீட்டுக்கு போய் வர்றது தான் நேரம் வீட்டில் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே நேரம் இருக்காது. சரியாக அந்த மூணே முக்கால் நாலு மணிக்கு வீட்டுக்கு வரலைன்னா அம்மா தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கல்லூரி படிக்கும் பொழுது கொஞ்சம் நேரம் எல்லாருக்கும் முன்ன பின்ன கிடைக்க தொடங்கும். கல்லூரி காலத்தில் தான் நான் மதுரை நகரத்தை ரசிக்க தொடங்கினேன், மதுரையை சுற்ற தொடங்கினேன். எங்களுடைய கல்லூரிகளில் ஸ்ட்ரைக் நடக்கும், இல்லை ஏதேனும் ஒரு ஆஃப் கிடைக்கும் ஒரு நாள். அப்போ அப்படியான நேரங்களில் கல்லூரிக்கு செல்லாமல் அழகர் கோவிலுக்கு போவது, அணைப்பட்டிக்கு செல்வது என்று எண்பதுகளின் இறுதியில் எங்களுக்கு ஒரு மேப் இருக்கும், மதுரை மேப். ஒரு டே ஆஃப் கிடைச்சா, ஒரு பிரேக் கிடைச்சா நாங்கள்லாம் மதுரையில் அப்படியே கும்பலாக பெரியாரிலிருந்து பேருந்துகளில் ஏறி இந்த இடங்களை நோக்கி செல்ல தொடங்குவோம். அப்படி சுற்ற தொடங்கும் போதுதான் எனக்கு மதுரை என்கிற நகரத்திற்குள் ஊடுபாவாக செல்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பது கிடைத்தது. அப்படி மதுரை நகரத்தை முதலில் மது மதுரை நகரத்துக்குள் நான் செல்லத் தொடங்கினேன். மதுரை நகரத்தினுடைய கல் சந்துகள் எல்லாம் என்னை வெகுவாக ஈர்த்தது. ஏறக்குறைய மாசி வீதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அல்லது வெளி வீதிக்கு உள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சந்துமே மதுரையில் கல் சந்துகளாகத்தான் இருந்தது. மிகப்பெரிய பட்டிய கற்கள் போடப்பட்ட சந்துகளாகவே அவை இருந்தன. இன்னைக்கு ஏறக்குறைய மதுரையில் எங்கேயேனும் ஒரு கல் சந்து மிஞ்சி இருக்கா என்றால் நாம் தேடத்தான் வேண்டும். இருக்கு, ரொம்ப சின்ன சின்ன பகுதிகளில் இருக்கு. ஏறக்குறைய எல்லா கல் சந்துகளையும் நாம் எடுத்து காங்கிரீட் சந்துகளாக அனைத்தையும் நாம் இன்றைக்கு மாற்றிவிட்டோம். அப்படி கல் சந்துகளால் ஈர்க்கப்பட்டு நான் மதுரையினுடைய அந்த கல் சந்துகளுக்குள் திரிய தொடங்கும் போது மதுரை என்கிற ந நகரம் வந்து விரிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மதுரை மதுரைக்கு வெளியே இருக்கு. அது அழகர் கோவிலாக, திருப்பரங்குன்றமாக, கீழக்கோயில்குடியாக, புளியங்குளமாக, விக்கிரமங்கலமாக என்று மதுரையை சுற்றிலும் இருக்கக்கூடிய பெரும் மலைகளில் ஒரு ஒரு வரலாற்று மதுரை இருக்கிறது என்றால், இன்னொரு பக்கம் மதுரையினுடைய கல் சந்துகளுக்குள் போகும்போது ஒவ்வொரு சந்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு தனித்த தொழில். ஒரு தெற்காவணி மூல வீதிக்கு போனால் வெறும் அந்த அந்த மெயின் ரோட்டில் போனால் வெறும் நகைக்கடைகள். அங்கிருந்து எந்த சந்துக்குள் சென்றாலும் நகை ஆசாரிகள் அமர்ந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். அப்படி கீழமாசி வீதிக்கு போகும்போது பலசரக்கு கடைகளும் அதற்கு பின்னால் அது சார்ந்த பெரிய கிட்டங்கிகளும் என மதுரையினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் நான் அலைகிற நேரம் ஒரு வாசனை இருக்கிறதை நான் வந்து அறிய தொடங்கினேன். ஒரு ஒரு மேலமாசி வீதிக்கு வந்தால் அது ஒரு இரும்பு வாடை அடிக்கக்கூடிய ஒரு தெருவாக இருக்கும். இப்படி மதுரையினுடைய ஒவ்வொரு சந்துக்கும் ஒரு கேரக்டர், ஒரு டிஸ்டிங்க்ட் கேரக்டர். அதை நாம் மதுரைக்குள் அலைந்து பார்த்தால் இன்றளவும் அதை உணரக்கூடிய நகரமாக அது இருக்கிறது. இப்படி மதுரைக்குள் சுற்றி கொண்டே இருக்கிற போது என்னை பெரிதும் ஈர்த்த இடமாக இன்று வரை நான் கருதுவது புது மண்டபத்தை தான். புது மண்டபம் இன்று அது அதை இன்னைக்கு அங்கிருந்த கடைகளெல்லாம் நாம் அப்புறப்படுத்திவிட்டு அதை ஒரு அரு அருங்காட்சியகமாக மாற்றும் திட்டத்தோடு அரசு வைத்திருக்கிறது. ஆனால் அந்த பழைய புது மண்டபம் என்பது என் நினைவுகளுக்குள்ள, என் என் இரத்த நாளங்களுக்குள்ள அந்த புது மண்டபம் இன்றும் உயிர் உயிர்ப்போடு இருக்கிறது. ஒரு பக்கம் முழுக்க நான் படிக்கும்போது புத்தக கடை, புத்தகம் வாங்குவதற்கு, எங்களோட டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் வாங்குவதற்கு ஒரு ஒரு முழு நீளமும் அந்த புத்தக கடைகள், ஒரு நீளம் முழுவதிலும் பாத்திர கடைகள், அப்புறம் மேலே அப்படியே ஒரு திருமண முகூர்த்த நாட்களுக்கு பக்கமாக போனோம்னா அப்படியே வளையல், பாசி, ஊசின்னு அந்த கடை முழுக்க பெண்களுக்கான அலங்கார பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள், இன்னொரு பக்கம் துணி விற்கக்கூடிய கடைகள் அல்லது கைவினை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள். அங்கே ஏறக்குறைய நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தையல் கலைஞர்கள் அமர்ந்த இடத்திலேயே தச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மதுரைக்கு வெளியே இருந்து பெண்கள் வருவாங்க, வந்து அவங்க ஒரு தலை சுமையாக ஒரு வியாபாரத்தை பார்ப்பாங்க. அவங்க அவங்க அங்கே வெத்தலை போடுற நேரம் ஒரு துணியை வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த டெய்லர் அங்கே ஒரு நாற்பது நிமிடங்களில் அவங்களுக்கு அதை தைத்து கொடுத்து விடுவார். இப்படி மதுரை என்கிற நகரத்திற்குள் நாம் ஒவ்வொரு பகுதிக்குள்ளும் நுழைந்தால் அங்கே நான் சொல்லுவேன், நிறைய ரகசியங்களை இந்த தெரு தனக்குள் வைத்திருக்கு. ஒரு ஒரு நகரம் எப்படி இயங்குகிறது, இந்த நகரம் என்பது நகரம் மட்டுமல்ல, ஏறக்குறைய இந்த நகரத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஏழு எட்டு அல்லது ஒன்பது மாவட்டங்கள் புழங்கிய அந்த அந்த கிராமத்து மக்கள் வந்து புழங்கிய இடமாக அந்த இடம் இருந்திருக்கிறது. இன்னொன்று இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், மதுரையினுடைய வரலாற்றை நம்ம பின்னுக்கு போயிட்டே இருக்கும் பொழுது கடந்த வாரம் ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தினா, கீழடி வந்து எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் போயிடுச்சு. நம்ம ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அது ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு ஏஎஸ்ஐ உடைய அறிக்கை கொண்டு போயிருக்கப்ப இப்படி ஒரு தொன்மையான நகரம் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளாக இங்கே வாழ்க்கை இருந்திருக்க வேண்டும். இன்னைக்கு கீழடியே ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் என்றால் அப்படி ஒரு நாகரீகம் அங்கே வளர்ந்து செழித்து வர அதுக்கு பின்னால் ஒரு ஐயாயிரம் வருஷமாவது அது அங்கே இருந்திருக்க வேண்டும். இப்படி மதுரை என்கிற நகரம் என்பது ஒரு ஒரு பல அடுக்குகளான வரலாற்றை தனக்குள் கொண்டுள்ள ஒரு நகரமாக இருந்திருக்கு. இது மதுரைக்குள் இருக்கும் எனக்கு வியப்பாக இருக்கு அப்படின்னு அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தால், இந்த மதுரையினுடைய லேண்ட்ஸ்கேப்ஸை வந்து பல்வேறு விதமாக நாம் இன்றைக்கு ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறோம். நாம் முதல் முதலில் நம்ம போய் சங்க பாடல்களுக்குள் தேடினால் பத்து பாட்டில் வரக்கூடிய மாங்குடி மருதனார் அவர்களுடைய மதுரை காஞ்சிக்குள் இந்த மதுரையை அப்படியே அச்சசலாக மதுரையை அவர் விவரித்து எழுதி வைத்திருக்கிறார். அப்போ அப்படி ஒரு பெரிய டெக்ஸ்ட், இப்படி பெரிய தொகை நமக்கு கிடைக்கிறது. மதுரையை அது உள்ளும் புறமுமாக விவரித்திருக்கிறது. அப்போ இந்த நகரத்தை நான் பார்க்க வேண்டும் என்றால் ஓவியங்களாக நாம் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த மதுரை என்பது ஓவியங்களுக்கு முன்னால் நாம் பலவிதமான சங்க இலக்கியங்களுக்குள் இந்த நகரம், நகரத்தினுடைய வெவ்வேறு ஷேட்ஸ், இந்த நகரத்தினுடைய அழகு, வளம், இந்த நகரம் எப்படி இயங்குகிறது, இந்த நகரத்தில் எப்படி பகல் நேரத்து கடைகள் இருக்கிறது, இரவு நேரத்தின் நாளங்காடிகள், அல்லங்காடிகள், இரவு நேர வாழ்க்கை என இந்த நகரத்தை முற்றாக டிஸ்கிரைப் பண்ண ஒரு டெக்ஸ்டாக நமக்கு இன்னைக்கு மதுரை காஞ்சி என்பது கிடைக்கிறது என்பதை நீங்கள் நீங்கள் அவசியம் அதை அதற்கான விளக்க உரைகளோடு அந்த நூல் நமக்கு கிடைக்கிறது என்பதை நான் ஒரு தகவலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போ மதுரை என்கிற நகரம் தொடர்ச்சியாக வரலாற்று காலம் தொட்டே பல்வேறு விதமான நபர்களை ஈர்த்து கொண்டே இருக்கிறது. மதுரைக்கு உலகம் முழுவதிலும் இருந்து பயணிகள் தொடர்ச்சியாக வந்திருக்கிறாங்க, உளவாளிகள் வந்திருக்காங்க, தூதர்கள் வந்திருக்காங்க. அப்படி அடுக்கடுக்கான நாட்கள் மதுரை என்கிற நகரத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த நகரத்தை பார்த்துவிட்டு அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கும் தொலைதூர தேசங்களுக்கும் சென்று அங்கே மதுரையை விவரித்து கதைகளாக சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய நாட்குறிப்புகளில் எழுதியிருக்கிறார்கள். அப்ப மதுரையை பற்றி தமிழில் மட்டுமல்ல உலகத்தின் பல மொழிகளிலே மதுரை நகரத்தினுடைய விவரணைகளை, மதுரை நகரத்தில் அவர்கள் பார்த்த விஷயங்களை பல்வேறு அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஏறக்குறைய யுவான் சுவாங் தொடங்கிய Pliny, Ptolemy, Nicholas Thomson, Ibn Ibn Battuta, Strabo, மெகஸ்தினிஸ்னு நீங்க போய் தேடினால் பல்வேறு அறிஞர்கள் மதுரை என்கிற நகரத்தை குறித்த விரிவான சித்திரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி வேறு எந்த நகரத்திற்கும் இத்தனை டெக்ஸ்ட் வந்து வெளிநாட்டவர்கள் எழுதி கிடைத்திருக்குமா என்று தெரியாது. அப்படி ஒரு விஷயம் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக நான் சொன்ன புது மண்டபம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்ணூறுகளில் எண்பதுகளில் ஆடம் பிளாக்பக்கர் என்கிற ஒரு மருத்துவ மாணவர் வந்து மதுரைக்கு வருகிறார். அவர் மருத்துவம் பயில்வதற்காக வருகிறார். அவர் ஒரு அறுவை சிகிச்சையை பயில்வதற்காக சர்ஜரி சர்ஜரி அவர் படிச்சுக்கிட்டு இருக்கார் மதுரையில். அவர் வந்து மதுரையினுடைய புது மண்டபத்துக்கு தொடர்ச்சியாக சென்று மதுரையில் இருக்கக்கூடிய புது மண்டபத்தினுடைய ஒவ்வொரு தூண் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு தூணையும் நாலு பக்கங்களையும் அவர் உட்கார்ந்து வரைகிறார். ஏறக்குறைய நான்கு ஆண்டுகள் ஆடம் பிளாக்பக்கர் மதுரை புது மண்டபத்தினுடைய ஒட்டுமொத்த தூண்களையும் வரைகிறார். தூண்களை வரைகிறது மட்டுமல்ல, அந்த நூற்றி நாற்பத்தி நா மூணு தூண்களையும் வரையும் காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய நண்பர் ஜோசப் பேங்க்ஸ் என்பவருக்கு கடிதங்களாக எழுதி அனுப்பி கொண்டே இருக்கிறார். அந்த கடிதங்கள் எல்லாம் அந்த ஆவண தொகுப்பாக இன்னைக்கு பிரிட்டிஷ் லைப்ரரியில் நமக்கு கிடைக்கிறது. நூற்றி நாற்பத்தி மூணு தூண்களையும் வரைந்த அந்த நான்கு ஆண்டுகள் அவர் அதை விவரித்து கொண்டே இருக்கிறார். அவர் அதை வரைந்து கொண்டே இருக்கிறார். அது அவரை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு வெவ்வேறு விதமான அனுபவங்கள் அந்த வரைதல் காலத்தில் ஏற்படுகிறது. அவைகளெல்லாம் அவர் தன்னுடைய நண்பருக்கு எழுதியிருக்கிறார். இதை இந்த கடித தொகுப்புகளை பார்க்கும்போது எனக்கு வான்கோ தன்னுடைய படங்களை வரைந்த காலத்தில் தன்னுடைய உடன் பிறந்த தியோவுக்கு அந்த அந்த ஓவியங்கள் வரைந்த காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், மனப்பிறழ்வுகள் எல்லாவற்றையும் பற்றி அவர் தன் தம்பியோடு பேசிக்கொண்டே இருப்பார். ஒரு ஓவியத்தில் ஏன் இந்த நிறத்தை நான் பயன்படுத்துகிறேன் என்பது தொடங்கி எல்லாவற்றையும் பற்றி விரிவாக வான்கோ அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய கடிதங்களுக்கு ஒப்பாக இந்த ஆதம் பிளாக்பக்கர்னுடைய கடிதங்கள் இருக்கு என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அந்த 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 நாட்குறிப்புகள் மிக முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். இதற்கு பிறகு நமக்கு மதுரையை பற்றிய மிக முக்கியமான ஒரு ஒரு தொகுப்பாக நமக்கு கிடைப்பது. வில்லியம் டேனியல், தாமஸ் டேனியல் என்கிற இருவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் சார்பாக அவர்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி எங்கேயெல்லாம் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் எப்படி இருக்கு என்று கூட லண்டனில் இருப்பவர்களுக்கு தெரியாது, அந்த கம்பெனியில் முதலீடு செய்திருப்பவர்களுக்கு தெரியாது. அப்ப அவங்கெல்லாம் கேட்குறாங்க, நாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது வர்த்தகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடுகள் எப்படி இருக்கும், அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பது தெரியாது. கேமரா என்கிற கருவி கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலம் அது. அப்ப அவங்க அந்த அந்த ரெண்டு பேரையும் அனுப்புறாங்க. அவர்கள் இருவரும் பத்து ஆண்டுகள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அந்த பத்து ஆண்டுகளும் அவர்கள் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு இருநூறு பெரிய பெயிண்டிங்ஸ் அவங்க பண்றாங்க. அதில் மதுரையில் ஒரு ஏழு பெரிய படங்களை அவங்க வரைகிறாங்க. மதுரையினுடைய வெவ்வேறு பகுதிகளை அவர்கள் வரைகிறார்கள். அவர்களினுடைய நாட்குறிப்புகளும் இன்றைக்கு நமக்கு வாசிப்பதற்கு கிடைக்கிறது. அவர்களினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, மதுரையில் தங்கியிருந்த காலத்தில் அவர்களுடைய ஒரு பொழுது என்பது எப்படி விடிந்தது, அவர்கள் என்ன என்னெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு அவர்களுடைய அந்த ஒரு நாள் பொழுது அந்த டைரி வந்து நமக்கு கிடைக்கிறது. இதற்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் கேப்டன் லினஸ் ட்ரிப் என்கிற ஒருவர் வருகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டில் எட்மண்ட் டேவிட் லயன் என்று பல பேர் மதுரையை ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்காங்க. அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். அவர்கள் எல்லோரும் மதுரையை வெவ்வேறு விதமாக புகைப்படங்களை எடுக்கிறாங்க. நிறைய புகைப்பட தொகுப்புகளை அவர்கள் எடுக்கிறார்கள். சிலர் வந்து மதுரையை உள்ளும் புறமுமாக வரையத் தொடங்குகிறாங்க. திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து மதுரைக்குள் அவர்களை ஈர்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியையும் அவர்கள் தொடர்ச்சியாக பெரிய பெரிய ஓவியங்களாக, மிக நுணுக்கமான ஓவியங்களாக தீட்டியிருக்கிறார்கள். சில ஓவியர்கள் ஒரே ஓவியத்தை வரைய நான்கு மாதம் வரை எடுத்திருக்கிறாங்க. அப்படி ஏராளமான ஓவிய தொகுப்புகள் இன்னைக்கு இருக்கு. அந்த தொகுப்புகளின் வழியாகத்தான் நாம் இன்றைக்கு இந்த மதுரையினுடைய இந்த நிலக்காட்சிகளை பார்க்கிறோம். குறிப்பாக எட்மண்ட் டேவிட் லயன் என்பவர் வரைந்த நாற்பது ஓவியங்கள், மதுரையை பற்றிய ஓவியங்கள் வந்து ancient architecture of southern India என்கிற ஒரு பெரிய நூல் தொகுப்பில் தொகுப்பட்டு தொகுக்கப்பட்டு இருக்கு. அதே போல் ஜெர்மனிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு ஜான் கிளிச் என்பவரும் மதுரையில் நிறைய பல வண்ண ஓவியங்களை தீட்டியிருக்கிறார். அதே போல் சார்லஸ் பார்லட் என்பவரும் இங்கே வந்து நிறைய ஓவியங்களை தீட்டியிருக்கிறார். அதே போல் அவர் உலகம் முழுக்க பயணிக்கிறார். ஜப்பானில் இருக்கக்கூடிய ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங் என்கிற ஒரு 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 துணியில் நாம் அச்சிடக்கூடிய அந்த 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 முறையை அவர் இங்கிருந்து ஐரோப்பாவுக்கு கொண்டு செல்கிறார். இப்படி ஓவியர்களும் கலைஞர்களும் இங்கே வருகிற காலத்தில் ஏராளமான தொழில்நுட்ப பரிமாற்றங்களும் இந்த ஓவியங்களோடு இணைந்து நடப்பது நடக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வில்லியம் ஸ்பென்சர் பெகடப் போட்டஸ் என்கிறவரும் மதுரைக்கு வந்து நிறைய அவர் திருப்பரங்குன்றம், மீனாட்சி அம்மன் கோவில் என வரைந்திருக்கிறார். ஜப்பானை சேர்ந்த யோஷிதா ஹிரோஷி என்கிற ஒரு பெண்மணி மதுரைக்கு வருகிறார். அவரையும் புதுமண்டபம் தான் இருக்கிறது. குறிப்பாக புதுமண்டபத்தில் இருக்கக்கூடிய யாளிகள் அவரை இருக்கிறது. பெரிய பெரிய யாளிகள் அங்கே இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த யாளிகள் அவரை இருக்கிறது. அவர் சொல்றார், ஒரு நாள் பொழுது முது முழுவதும் புதுமண்டபத்துக்குள் இருந்தால் ஒரு ஒளியின் விளையாட்டை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விளையாட்டு, ஒரு ஒரு லைட் என்பது எப்படி அங்கே ஒரு பெரிய நிகழ்த்து கலையை நிகழ்த்துகிறது என்பதை நாம் புதுமண்டபத்தில் இருந்தால் பார்க்க முடியும் என்று சொல்கிறார். இப்படி பலரும் வருகிற நேரம் ஜார்ஜஸ் கஸ்ட் என்கிற ஒரு பிரெஞ்சு ஓவியர் என்பது வரார். அவர் வந்து அவர்தான் மதுரைக்கு முதல் முதல்ல ஒரு புகைப்பட கருவியை எடுத்து வருகிறார். அவரும் வந்து மதுரையில் மதுரையினுடைய நிலக்காட்சிகளை, குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய தெப்பத்தை, அந்த தெப்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்க காட்சிகளை என நிறைய படங்களை கஸ்ட் வந்து அங்கே வரைந்து கொண்டே இருக்கிறார். மீனாட்சி அம்மன் கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய தேவதாசிகளை வரைகிறார். அப்படி மதுரை முழுவதிலுமே அவர் வந்து படங்களை வரைந்து கொண்டே இருக்கிறார். அவர் வந்து மதுரையின் பால் பயங்கரமாக ஈர்க்கப்படுகிறார் கஸ்ட். அப்போ அவர் மீண்டும் பிரான்சுக்கு செல்கிறார். அவருடைய ஓவிய கண்காட்சிகளை எல்லாம் நடத்துகிறார், புகைப்பட கண்காட்சிகளை நடத்துகிறார். மதுரையில் இருக்கக்கூடிய தெப்பத் திருவிழாவை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட புகைப்படங்களை அவர் எடுத்திருக்கார். நம்ம தெப்ப குளத்தை அதையெல்லாம் எடுத்து ஆவணப்படுத்துகிறார். மதுரை அவருக்கு மிகவும் பிடித்து போகிறது. அப்படியே வந்து மதுரையிலேயே அவர் செட்டில் ஆயிடுறாரு. மதுரையிலேயே அவருக்கு ஒரு ஸ்டூடியோ ஒன்றை அவர் திறந்து கொள்கிறார். அங்கே வைத்து அவர் படங்களை வரைந்து கொண்டே இருக்கிறார். அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் மதுரையில் உருவாகிறது. மதுரையில் இருக்கக்கூடிய நிறைய பசங்களுக்கு, அவர் கூட இருந்த பசங்களுக்கு அவர் கேமராவை எப்படி கையாள்வது என்று அவர் சொல்லித்தர தொடங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் ஒரு தனிமையில் அவருடைய அறையில் இறந்து கிடந்ததாக ஒரு தகவல் சொல்லுது. அவர் மதுரை மண்ணின் மைந்தராகவே மாறி இங்கே இருந்து இங்கேயே அவர் மடிந்து விட்டார். நானும் நண்பர்களும் ஏறக்குறைய ஒரு பத்தாண்டுகளாக அவருடைய கல்லறை எங்கே இருக்கும் என்று தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர் எந்த இடத்துல இருந்தார் என்பதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அவருடைய ஸ்டூடியோ எங்கே இருந்தது என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படி சேதுபதியில் பணியாற்றிய பாரதியார் எந்த வீட்டில் குடியிருந்தார் என்பது இன்று வரை நமக்கு சுவடேதும் இல்லையோ, அதுபோல் ஜார்ஜஸ் கஸ்தும் இந்த நகரத்தில் வாழ்ந்து மடிந்ததற்கான சுவடே இல்லை. அவருடைய ஸ்டூடியோவுடைய படம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய ஸ்டூடியோ ஒரு முதல் மாடியில் இருக்கிறது. அந்த முதல் மாடியிலிருந்து அவர் அந்த தெருவை பார்க்கக்கூடிய அந்த காட்சி நமக்கு ஒரு புகைப்படமாக கிடைக்கிறது. அவருடைய அவருடன் இருந்தவர்கள் அவருடைய ஓவியத்தோடு சேர்ந்து நின்று எடுத்த புகைப்படங்கள் நமக்கு கிடைக்கிறது. அவருடைய ஏதோ ஒரே ஒரு படம் காந்தி மியூசியத்தில் இருக்கிறதாக சொல்றாங்க. ஒரு படம் தப்பி இருக்கு, ஒரு படம் ஒரிஜினல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவருடைய அவருடைய அந்த ஜார்ஜஸ் கஸ்ட் என்கிற அந்த பிரெஞ்சு ஓவியரனுடைய கால் தடங்களை பின்பற்றி ஒருவர் பிரான்சிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்தார். இந்தியா முழுக்க அவர் பயணித்தார். கஸ்ட் எங்கெல்லாம் போனாரோ அந்த டைரி எடுத்துக்கிட்டு போ அவர் வந்தார். மதுரைக்கும் வந்து இங்கே ஜேசி ரெசிடென்சியில் தங்கி அவர் மதுரை முழுக்க அலைந்தார். அப்படி அவர் வந்தபோது அவர் பார்த்த மதுரையையும் கஸ்தோட மதுரையையும் பிரெஞ்சு மொழியில் ஒரு பெரிய நூலாக வந்திருக்கிறது. என்னிடம் அந்த நூல் இருக்கு. அப்படி மதுரையை பல்வேறு விதமான ஓவியர்கள் தங்களுடைய ஓவியங்களின் வழியே ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஆவணங்கள் தான் நமக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதாக கிடைக்கிறது. பல்வேறு அறிஞர்கள் வந்து அந்த நிலக்காட்சிகளை வரைஞ்சாங்க, கட்டடங்களை வரைஞ்சாங்க. ஆனால் கஸ்த் வரையும் போது அதில் ஒரு வித்தியாசம் இருந்தது. கஸ்த் எல்லா இடங்களில், இப்போ அவர் ஆக்ராவுக்கு போனார்னா தாஜ்மஹாலை படம் பிடிக்க மாட்டார். அந்த தாஜ்மஹாலை படம் பிடிக்கும் போது யமுனை கரையில் இருக்கக்கூடிய ஒரு சலவை தொழிலாளியை நிறுத்தி ஒரு கேரக்டரோடு தான் எல்லா இடத்தையும் அவர் படம் பிடிச்சிருக்காரு. எந்த இடத்தையும் அவர் வெற்றாக அந்த கட்டடத்தையோ அந்த காட்சியோ படம் பிடிக்கவில்லை. அந்த இடத்தில் புழங்கும் மனிதர்களை நாயகர்களாக வைத்து தான் கஸ்தோடைய மொத்த பட சீரீஸே இருக்கிறது. அது ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு ஓவிய அல்லது ஒரு புகைப்பட வகைமையை சார்ந்தவராக இருந்திருக்கிறார். அப்படி இந்த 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 பாணியில் நம்ம நிறைய படங்களை பார்க்கிறோம். எனக்கு கொஞ்சம் நினைவில் வருகிறது, மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய ரூஃபில் மேலே இருக்கக்கூடிய அந்த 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 மேல் தளத்தில் நமக்கு நின்று பார்க்கும்போது ஒரு காலத்தில் சில படங்களை நான் பார்த்திருக்கிறேன். மேப்பை போன்ற ஒரு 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 நில அமைப்பை விவரிக்கக்கூடிய அல்லது ஒரு இடத்தை விவரிக்கக்கூடிய படங்களை. ஆனால் அதெல்லாம் காலப்போக்கில் கும்பாபிஷேகங்கள் நடக்கும்போது அந்த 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 வெஜிடேட்டிவ் பெயிண்டிங் எல்லாம் ஆயில் பெயிண்டால் அழிக்கப்பட்டு விட்டது. அது நம்ம இன்னைக்கு அது நம்மக்கிட்ட ஆவணங்களாக இருக்கான்னு கூட தெரியல. அதே போல் கான் சாஹிப் காலத்தில் பிரெஞ்சு அரசாங்கம் வரைந்த மதுரையினுடைய ஒரு மேப் இருக்குது. ரொம்ப ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் வரையப்பட்ட ஒரு மிக துல்லியமான மதுரையினுடைய ஒரு மிலிட்ரி மேப். ஆனால் மதுரை வைகை ஆறும் மதுரையினுடைய அந்த ஒட்டுமொத்த அந்த கட்டமைப்பும் அதில் ப பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு மதுரை என்பது எப்படி டெக்ஸ்ட் பனுவல்களுக்குள் கிடைக்கிறதோ அதே போல் மதுரையை பல்வேறு விதமான ஓவியர்கள் தொடர்ச்சியாக வந்து அதை அந்த நிலக்காட்சிகளை வரைய முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக நான் பெயர் சொல்ல வேண்டுமென்றால் முருகேசன், பீட்டர், அதற்கு பின்னால் பாபு, ரஃபீக், லோகு, இன்று ரவி, ரமணன், சிவா என்ற ஒரு பெரிய ஓவிய மரபு என்பது மதுரைக்குள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் எல்லோரையும் தாண்டி ஒட்டுமொத்த மதுரையையும் தமிழகத்தையும் இந்திய அளவிலும் புகழ்பெற்றவராக நான் கருதுவது நான் மனோகர் தேவதாஸ் என்கிற ஒரு மகத்தான கலைஞனை. மனோகர் தேவதாஸ் உங்களுக்கு தெரியும், அவர் மதுரையை எப்படி ரசித்திருப்பார். மதுரையிலுடைய மதுரையில் அவர் வரையாத இடமில்லை. சேதுபதி பள்ளியிலிருந்து ரயில் நிலையம் தொடங்கி பழைய ஸ்பென்சர் பிளாசாவிலிருந்து வடக்கு மாசி வீதி, வீடுகள், மாடுகள், மதுரை நகரத்தை இவ்வளவு நெருக்கமாக நேசித்த இன்னொரு ஓவியரை நீங்கள் பார்க்க முடியாது. அவருடைய வாழ்நாள் முழுவதிலும் அவர் மதுரையை வரைந்து கொண்டே இருந்தார், வரைந்து கொண்டே இருந்தார். ஒரு வருடம் ஆகிறது, ஏறக்குறைய நவம்பர் மாதம் அவர் இறந்து ஒரு வருடமாகிறது. அவர் மதுரையை வரைந்து கொண்டே இருந்தார். அவருடைய கண் பார்வை மங்கிய பிறகும் அவர் மதுரையை வந்து அவருக்கு அரவிந்த் கண் மருத்துவமனை பொருத்தி கொடுத்த விசேஷ கருவிகளை வைத்து கொண்டும் புது மண்டபத்தையும் லைகோ பில்டிங்கையும் கடைசியாகவும் ஒரு ஒரு ரவுண்ட் வரைந்தார். இதையெல்லாம் வரைந்த பிறகு சென்னைக்கு போய் சென்னையை ஒரு நூறு படம் மெட்ராஸ் மியூசிங் சென்று அவருடைய ஒரு பெரிய புத்தகம் வரைந்திருக்கிறது. அப்ப ஒரு நிலக்காட்சியும் ஒரு ஊரும் எப்படி ஓவியர்களை ஈர்க்கிறது. மதுரை என்கிற ஊர் பல்வேறு விதமான எல்லா ஓவியர்களிடமும் நான் நான் உலகம் முழுக்க பேசியிருக்கிறேன், தமிழ்நாடு முழுக்க பேசியிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, மதுரை என்பது அவர்களுடைய பக்கெட் லிஸ்டில் அவர்கள் செல்ல வேண்டிய ஊராக. மதுரை என்பது வரலாற்று காலம் தொட்டே மனிதர்களை மனிதர்களை ஈர்ப்பதைப் போலவே ஓவியர்களை ஈர்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருந்திருக்கிறது.